ஜோசப் விஜய்னு உன்னை திட்டினவன் இன்றைக்கி உன்னை விஜய்னு கொஞ்சறாரு.
ம்.
உனக்காக பிஜேபி கோர்ட்டில் பேசுது.
அவருக்காக பேசல, சிபிஐ கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க அவங்களும்.
அது அவருக்கு AIADMK BJP தோக்க போகுது. அதில் ரெண்டு விஷயம், ஓபிஎஸும் வரமாட்டேங்கிறாரு, டிடிவியும் வரமாட்டேங்கிறாரு.
ம். ம்.
விஜயை சேர்த்தா எலெக்ஷன் ஜெயிக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு பேசுகிறாங்க. ஏஐடிஎம்கே தொண்டரும் பேசுகிறான். அதுக்கு நீங்கள் போப்புறீங்களா இல்லையான்னு சொல்ல வேண்டியது உங்கள் தார்மீக பொறுப்பு. இப்போ
ஆனா விஜய டார்கெட் பண்றாங்க, கார்னர் பண்றாங்கன்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே சார்.
காந்தாரெலாம் பண்ணல. ஆதவ் அர்ஜுன் என்ன நேபாள் மாதிரி இங்கே போராட்டம் வெடிக்கணும், ஏன் போராட்டம் வெடிக்கணும்னாரு?
டேராடூன் போயிருக்காரு. நேபாள் மாதிரி போராட்டம் வெடிக்கணும்னு சொன்னாரு.
போராட்டம் வெடிக்கணும்னு எதுக்கு சொன்னார்? அப்போ அதை ஸ்டேட்டுக்கு அகேன்ஸ்டாக மக்களை தூண்டி விட்றது க்ரைம் கிடையாதா? அப்போ சோனல் வான்சுங்க நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அப்போ இவரையும் அரெஸ்ட் பண்ணல? உங்களோட இதில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. Is it not your moral duty to go and surrender to a police? Sir, negligent driving is a crime.
Sir
இருங்க, நான் சொல்ல, இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கு.
கரெக்ட் சார்.
இருங்க, கோர்ட்டு
நெக்லிஜென்ட் டிரைவிங்கும் இதுவும் ஒண்ணா சார்?
அப்படி தான் கோர்ட் சொல்லியிருக்கு சார், நான் சொல்லியே சார்.
இப்போ எந்த ஒரு கூட்டத்துக்குமே இப்ப அனுமதி இல்லை அப்படிங்கறதான் சிச்சுவேஷன் சார்.
கூட்டமே இல்லையேப்பா, நீ வீட்டுக்கு தானேப்பா போகிற. ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கான்? ஸ்டேட் ஹைவே நேஷனல் அப்போ எங்கே முடித்தாங்க?
விஜய் வந்தாலே அது மாநாடு தான் முடிச்சிட்டாங்க.
கள்ளக்குறிச்சியில் மாநாடு இருந்ததா சார்?
ஹைகோர்ட் சார், அன்னைக்கு விஜய் இருந்தது வேற, இன்னைக்கு இருக்கிறது வேற இல்ல சார்.
நீங்கள் ஹைகோர்ட் வித் இல்லை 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 சார், ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்களா விஜய் கரூர் போகக்கூடாதுன்னு? சொல்லலை.
சொல்லல.
ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கான்னா, nobody can go to state highway or national highway until a proper procedure is made.
ம்.
ஒரு ப்ரொசீஜர் போட்டு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கொண்டு வர வரைக்கும் political party can not hold rally in state highway or national highway.
எஸ்ஓபி கொண்டு வாங்க. ம். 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 ம்.
அவ்வளோதான்.
அதை நாங்க பண்றோம்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
அதான். அது இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன இருக்குது? அதுக்கும் தொண்டன் வீட்டுக்கு போகிறதுக்கும் எங்கே சம்ம? எதுக்கு முழங்காலுக்கும் முடிச்சுக்கும் முடிச்சு போடுறீங்க?
பட் அவங்க இன்னும் அதை பத்தி வெளியில வந்து அவங்க போகவே இல்லைங்கிறது ஒரு பக்கம் சார்.
நீயா
அது இவ்வளவு நாள் பிளான் பண்றாங்க அப்படின்னு எடுத்துட்டு இருந்தா இப்ப பயந்துட்டாங்களோ ஒரு சந்தேகம் ஆப்வியஸா இருக்கு.
நான் எனக்கு பயமோ சந்தேகமோ அதை பற்றி நான் பேச விரும்பலை. அவர் ஏன் போகலங்கிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ம்.
நான் இன்றைக்கி சொல்கிறது, நீங்கள் கொள்கை எதிரி ஃபேசிஸ்ட்க்கு அகேன்ஸ்ட்டுன்னு சொன்னீங்க, மைனாரிட்டிஸை ப்ரொடெக்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்க.
ம். ம்.
இன்றைக்கி அவங்க உங்கள் சப்போர்ட்டுக்காக பார்லிமெண்ட்டில் ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் நிற்கிறாங்க. உங்களுக்கு ஹேமமாலினி மாதிரி ஆட்கள் அமைச்சிருக்காங்க. இது மாதிரி காலத்தில் நான் இன்னும் அவங்களுக்கு அகேன்ஸ்ட்டுன்னு சொல்லி நீ கிளாரிஃபை பண்ண வேண்டியது உங்கள் டியூட்டி.
எஸ்.
அதை நீங்கள் சொல்லலைங்கிறத நான் சுற்றி காட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி இரங்கல் தெரிவிக்கணுங்கிறது அவருடைய டியூட்டி, அதுவே பண்ணல.
அதெல்லாம் நான் இன்றைக்கி பேச வர்றேன்.
இல்ல இல்ல.
நான் வந்து அரசியல் அனலிஸ்ட்டாக என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபார் பிஜேபியா ஆன்டி பிஜேபியான்னு உங்கள் ஸ்டாண்டை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுவீங்க.
ம். உங்களோட ஸ்டாண்டை ப்ரூவ் பண்ணுங்க.
ப்ரூவ்லாம் பண்ண வேண்டாம்.
ம். ம்.
இது ஜனநாயகம். Vijay has every right to go with BJP.
ம். ம்.
இது ஒரு ஜனநாயக போர்.
ஆனா ஒரு குழப்பம் வந்திருக்கு, ப்ரூவ் பண்ணு, ஐ மீன் கிளாரிஃபை பண்ணுங்க.
குழப்பம் வந்துடுச்சு, கிளாரிஃபை பண்ணு. ஜோசப் விஜய்னு உன்னை திட்டினவன் இன்றைக்கி உன்னை விஜய்னு கொஞ்சறாரு.
ம்.
ஒன்று, உனக்காக பிஜேபி கோர்ட்டில் பேசுது.
அவருக்காக பேசல, சிபிஐ கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க அவங்களும்.
அது அவருக்கு இப்போ 3 பேர் வந்தாங்கல்ல.
ம்.
ஆனால் இதில் அந்த கும்பமேளாவில் 100 பேர் அஃபிஷியலாக 50 பேர், அன்அஃபிஷியலாக 100 பேர் செத்தாங்கன்னு பிபிசி ரிப்போர்ட் சொல்லுது.
ம்.
அங்கே போச்சா குழு?
இல்ல.
அதுக்கு ஏதாவது ஒரு சிபிஐ என்கொயரி நடந்ததா? டெல்லியில் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டாம்பீட் நடந்து ஆண்களை இறந்தார்கள்.
அன்னைக்கெல்லாம் மீடியா இந்த அளவுக்கு இது இல்ல சார்.
மீடியாலாம் விடு, அன்றைக்கி நடந்ததா? அன்றைக்கி சிபிஐ என்கொயரி வச்சாங்களா?
ம்.
அன்றைக்கி பிஜேபி குழு போச்சா? போகல. அப்போ அங்கெல்லாம் 100 100 பேர் செத்தும் போது குழு போகாத பிஜேபி இன்றைக்கி குழு அமைச்சிருக்காங்கன்னா உள்ளூர ஒரு மோட்டிவ் இருக்குதுன்னு எல்லாரும் சந்தேகப்படலாம். எல்லாம் சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் அதை தான் பேசுகிறான்.
என்ன மோட்டிவ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
பிஜேபி ஏன்னா அந்த கட்சி தோற்று போக போகுது. AIADMK பிஜேபி தோற்க போகுது, அஇஅதிமுகவும் பிஜேபியும் தோற்க போகுது.
ம்.
அதில் ரெண்டு விஷயம்.
ம்.
ஒன்று, ஓபிஎஸும் வரமாட்டேங்கிறாரு, டிடிவியும் வரமாட்டேங்கிறாரு.
ம்.
ஒரு வீக்கெண்டு ஏஐடிஎம்கேயும் பிஜேபி எலெக்ஷன் தோற்க போகுது. விஜயை சேர்த்தா எலெக்ஷன் ஜெயிக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு பேசுகிறாங்க. ஏஐடிஎம்கே தொண்டரும் பேசுகிறான். அதுக்கு நீங்கள் போப்புறீங்களா இல்லையான்னு சொல்ல வேண்டியது உங்கள் தார்மீக பொறுப்பு. இப்போ
இப்ப இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை நான் காப்பாத்தி விட்டுறேன், என் பக்கம் வந்துரு அப்படிங்கிறது ஒரு மெசேஜா சார்?
அதான் மெசேஜ், அதுதான் மெசேஜ். அதை தான் நான் பேசுகிறேன் இன்னைக்கு.
ஸோ அதுக்கு விஜய் தரப்புல இருந்து இன்னும் சரியான முடிவெடுக்கல அப்படிங்கிறத இந்த மௌனத்துக்கான
சார், நீங்கள் அரசியலில் நீ என்ன வேணால் பண்ணலாம், பட் என்ன வேணால் நீங்கள் பேசணும்.
ம்.
நான் இன்றைக்கி பிஜேபி என் கொள்கை எதிரின்னு நீங்கள் சொல்லணும், கிளாரிஃபை பண்ணு.
கிளாரிஃபை பண்ணுங்க.
அதான் அரசியல் சார். நீங்கள் நியூஸில் இருந்திருக்கீங்க, எங்கேயாவது நாங்கள் இறங்கினோன்னு அப்படி மைக்கு நீட்டி இப்போ பதில் சொல்லுன்னு கேட்குறீங்கல்ல, கேட்குறீங்களா இல்லையா?
ஆமாமா.
அப்போ இத்தனை நாள் ஏன் கிளாரிஃபை பண்ணல?
அவர் வெளியே வரலையே சார் இன்னும்.
அதான் நான் கேட்குறேன். அப்போ என்ன பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? அதனால தான் நான் சொன்னேன் அரசியல் அனுபவம் போரவில்லை. எஸ், அவருக்கு கோர் சப்போர்ட் பேஸ் இருக்குது, அந்த சப்போர்ட் பேஸ் அவருக்கு ஓட்டு போடலாம். பட் வெளியில் இருக்கிறவங்க யோசிக்க வேண்டாமான்னு நான் கேட்குறேன்.
இப்போ ஒரு கட்சி கூட இவர் ஒரு கூட்டணியில இருக்காரு, இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாம தப்பிச்சிருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, பிரச்சனையே கிடையாது.
ம்.
இவர் அன்றைக்கே நான் தப்புன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருந்தாருன்னா அது பிரச்சனையே கிடையாது. ஆயிடுச்சு, தப்பாயிடுச்சு, எங்கள் ஆளுங்க பண்ணிட்டாங்க, நான் வரேன், சரண்டர் ஆகிறேன், என்னை தூக்கி ஜெயிலில் வை, அவ்வளோதான்.
ம்.
இது வந்து சூரி சூரான்னு ஒரு இன்சிடெண்ட்டு காந்திக்கு நடக்குது.
ம்.
இந்தியா ஃபுல்லாக ஹர்த்தால் கூப்பிடுறாரு.
ம்.
அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்திடுறாங்க.
ம்.
காந்தி தார்மீக பொறுத்து எடுத்து அடுத்த நாளைக்கே கேன்சல் பண்ணிவிட்டு என்னை அரெஸ்ட் பண்ணிக்கங்கங்கிறார். நான் என்ன கேட்குறேன், உங்களோட இதில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, is it not your moral duty to go and surrender to a police? Sir, negligent driving is a crime.
Sir.
இருங்க, நான் சொல்ல, இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கு.
Correct sir.
இருங்க, கோர்ட்டு சொல்லு, அப்படி தான் கோர்ட் சொல்லியிருக்கு சார், நான் சொல்லியே சார்.
நெக்லிஜென்ட் டிரைவிங்கும் இதுவும் ஒண்ணா சார்?
ஹைகோர்ட் ஜட்ஜு தானே சொன்னதை நான் கோட் பண்ணுறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்னா, ஹைகோர்ட் ஜட்ஜு செந்தில் சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. ம்.
ஸோ ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜுனா you to take it seriously. ஏன் இதை நெக்லிஜென்ட் டிரைவிங் கேஸாக எடுத்துக்கூடாதுன்னு இருக்காரு. நெக்லிஜென்ட் டிரைவிங் கேஸில் what do I have to do? நான் ஒரு ஆளை அடிச்சிட்டேன்னா நான் நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆக வேண்டியதான்.
ம். ம். ம்.
I have to surrender and take bail. நீங்கள் சரண்டர் ஆனீங்களா?
இல்ல. அவர் அப்பவே கிளம்பி வந்துட்டாரு.
அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருக்கார்?
தெரியல இப்ப வரைக்கும்.
உங்களுக்கு கோர்ட்டில் நம்பிக்கை இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட்டில் நம்பிக்கை இருக்குல்ல, அப்போ ஏன் புஸ்ஸி ஆனந்த் சரண்டர் ஆக மாட்டேங்கிறாரு?
ஆனா விஜய டார்கெட் பண்றாங்க, கார்னர் பண்றாங்கன்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே சார்.
இந்த காந்தார்லாம் பண்ணல. ஆதவ் அர்ஜுன் என்ன நேபாளில் வந்து நேபாள் மாதிரி இங்கே போராட்டம் வெடிக்கணும்.
டேராடூன் போயிருக்காரு.
ஏன் போராட்டம் வெடிக்கணும்னாரு?
நேபாள் மாரி போராட்டம் வெடிக்கணும்னு சொன்னாரு. டேராடூன் போயிருக்காரு.
ஏன் போனார்?
பாஸ்கெட் பால் விளையாட.
பாஸ்கெட் பால் அவர் தனி மேட்டர். போராட்டம் வெடிக்கணும்னு எதுக்கு சொன்னார்? அப்போ அதை ஸ்டேட்டுக்கு அகேன்ஸ்டாக மக்களை தூண்டி விட்றது க்ரைம் கிடையாதா? அப்போ சோனல் வான்சுங்க நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அப்போ இவரையும் அரெஸ்ட் பண்ணல? ஆதவ் அர்ஜுனா ஒன்றும் அவர் அரெஸ்ட் பண்ணாமல் இங்கெல்லாம் தலைமுறைவாக இருக்கிறாரு. போலீஸ் அவரை தேடி வீட்டுக்கெலாம் போயிருக்கு.
யாரு சார்?
ஆதவ் அர்ஜுனா போச்சார்,
அவரு தான் இப்ப டேராடூன் போயிருக்காரு. ஓப்பனா தானே போயிருக்காரு.
இப்போ போயிருக்காருல்ல.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், ஆதவ் அர்ஜுனா ஏன் மேலே கேஸ் போடல? இப்போ சோனல் வான்சுங் மேலே கேஸ் போட முடியும்னா நீங்கள் ஏன் ஆதவ் அர்ஜுனா மேலே கேஸ் போடலை?
என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிஜேபி தான் வேலை செய்யுது, பிஜேபி தான் இப்படி செலக்ட்.
சார், கேஸ் போட வேண்டியது மாநில அரசு.
யார் இல்லையா சார்? ட்ரீசன் கேஸ் யார் போடணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடணும்.
ம். ட்ரீசன் கேஸ்னா தேச துரோகம்.
அதாம்மா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக மக்களை நீங்கள் ரிவோல்ட் பண்ண சொன்னீங்கன்னா தேச துரோகம் தானே. தமிழ்நாடு கவர்மெண்ட் சார், ஆட்சி வேறு, கவர்மெண்ட்டு சுப்ரீம்.
ம்.
நான் நீ பவரில் இருப்பேன், நாளைக்கு நீ பவரில் இருப்ப. கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக நீ சிட்டிசனை ரெபல் பண்ண சொன்னேன்னா தேச துரோகம் தான்
சார், ஆனா இந்த கரூர் மேட்டர்லயே முக்கியமா பார்த்தோம்னா, பஸ்ல வந்துட்டு இருக்காங்க.
சார். அது இப்போ தனி தனி குழு சார்,
வண்டியில அந்த இல்ல சார், வண்டி அவங்க பஸ்ஸ பறிமுதல் பண்ணுங்க.
கோர்ட்டு தான் சார் இனிமேல் தீர்ப்பு அப்படின்னு யார் சொல்கிறா?
கார்னர் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அப்போ கோர்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ண சொல்லு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக தானே சுப்ரீம் கோர்ட் போயிருக்கீங்க நீங்கள்.
ம்.
சுப்ரீம் கோர்ட் பேசட்டும். இது சிபிஐ என்கொயரி நடந்தால் என்ன நடக்க போகிறதுன்னு நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு கேள்வி சிபிஐ ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்ன கேட்பான்? எத்தனை மணிக்கு நீங்கள் மீட்டிங் கூப்பிட்டீங்க? 12 மணிக்கு கூப்பிட்ருக்கீங்க, ரெக்கார்டு இருக்குது.
கூப்பிட்டு. ம்.
நீங்கள் 12 மணிக்கு எங்கே இருந்தீங்க? மெட்ராஸில் இங்கே மெட்ராஸில் என் வீட்டில் இருந்தேன். அவ்வளோதான். நீ வீட்டில் என்ன பண்ண? 12 மணிக்கு 10,000 பேரை வர சொல்லிட்டு 8 மணி மட்டும் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்பானா மாட்டானா?
ஐபிஎஸ் கேட்பானா மாட்டானா?
கேட்பாங்க, கேட்பாங்க.
உன் மேலே பிரைம ஃபேசி கேஸ் இருக்குது. 12 மணிக்கு நீ வர சொல்லிட்ட, 8 மணிக்கு நீ வீட்டில் இருக்க,
ம். ம்.
பிரைம ஃபேசி கேஸ் இருக்குது. அப்புறம் பேரம் பேச வேண்டியதுதான். பிஜேபி வாஷிங் மிஷின் கேஸ் தான் அதுவே. அந்த புரிதல் கூட பிஜேபி இல்லையான்னு எவ்வளோ பேர் நாங்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு லிஸ்ட்டே போட்டாங்க.
ம்.
யார் மேலாம் கேஸ் இருந்தது, பிஜேபி சேர்ந்தோடனே கேஸ் போயிடுச்சு. அரசியலில் ஒரு எலெக்ஷன் நிற்கிறதுக்கு முன்னாடியே விஜய் இப்படி போய் மாட்டிக்கிட்டாரேங்கிற வருத்தத்தில் சொல்கிறேன் நான்.
சார், இத நீங்க வருத்தத்துல சொல்றீங்க அப்படிங்கிறது.
நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், வருத்தத்தில் தான் சொல்கிறேன்.
ஆ.
விஜய் எதிரின்னு நான் சொல்லவே இல்லையே, விஜய் அரசியல் எதிரின்னு நான் சொல்லவே இல்லை.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், டெஃபினட்டாக அரசியலில் புரிதல் இல்லாமல் தான் பண்ணியிருக்கிறாரு.
புரிதல் இல்லாம.
ஆமாதாமா. இப்போ என்ன கேட்பேன், நான் வந்து பிஜேபி யூஸ் பண்ணியிருக்கு சிபிஐங்கிறதுக்கு 24 பேர் எவிடன்ஸ் இருக்காங்களா?
ம்.
புனர்ஜென்மம் கொடுத்துருக்காங்கல்ல, கட்சி போய் சேர்ந்தோடனே கேஸெல்லாம் மூட்டாங்க.
ம். கேஸ் எல்லாம் வாபஸ் ஆயிடும். உடனே அவங்க இன்னும் தூய ஆத்மாவா அந்த மாதிரி ஏதோ ஒரு வேர்ட்லாம் யூஸ் பண்ணாங்க மீடியால.
தூய ஆத்மாவாயிடும். வாஷிங் மிஷின் தானே,
வாஷிங் மிஷின் அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. Yes, media has used the words.
washing machine தானே. ஆமாம். இப்போ சிபிஐ கூப்பிட்டு கேட்கும், 12 மணிக்கு மீட்டிங், நீ 8 மணிக்கு வீட்டில் நீ ஏன் கிளம்பினம்மா? 7 ஹவர் என்ன பண்ண, பதில் இல்லை. உடனே ஒரு ஃபோன் வரும், எல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பஸ், உன் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி போலீஸ் மேலே திருப்பிடலாம் பஸ், நீங்கள் ஒன்லி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஸோ இப்போ அதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு.
அது டெஃபினட்டாக அதுக்கு தான் நடக்கிறது. அந்த ட்ராப்பில் போய் அவர் விழுந்ததுனால தான் அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லி.
ஸோ அவர் அதுக்கு ஈல்ட் ஆகுறாரா இல்லையா அப்படிங்கிறது இனி அடுத்தது அவர்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்றைக்கி அவர் ஆல்ரெடி கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். நீங்கள் எனக்கு என்ன உதவி செஞ்சாலும் நான் பிஜேபிக்கு அகென்ஸ்ட்டுன்னு அவர் பேசணும். பேசலைன்னா அவர் பிஜேபிக்கு சப்போர்ட்டர்னு வச்சுக்கலாம். நீங்கள் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பண்ணுங்க, ஓப்பனாக சொல்லுங்கள். நான் Joseph Vijay, I Joseph Vijay believe in Narendra Damodar Das Modi and his கவர்மெண்ட்னு தமிழ் மக்கள்கிட்ட சொல்லிவிடு.
ம்.
அதுக்கப்புறம் தமிழ் மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
Okay sir. So அந்த கிளாரிட்டி கூடிய விரைவில் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார். இந்த மாதிரியான இதுக்கு அவங்க பதில் சொல்லாமல் இருக்கிறது ஒரு பெரும் அளவில் ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துது.
நான் ரெண்டே கன்ஃபியூஷன், நீ ஏன் போய் இன்னும் அவங்க வீட்டுக்கு போகல?
ம்.
சார், ஒரு லீடர் சார், ஒரு பார்ட்டி இறந்து போயிட்டான்னா கொடி அரை கொம்பத்தில் பறக்கணும் சார்.
இது எல்லாரும் கேட்கறது.
இன்னும் விஜயோட கட்சிக்கு கொம்பம் ஏன் இன்னும் அடி குரம்பத்தில் பறக்கலை?
அறிக்கை விடாதது ஒரு கட்சியா அப்படின்னு ஹைகோர்ட்ல கேட்குறாங்க.
ஆமாம்
இப்படி ஒரு தலைமை பண்பு இல்லை அப்படின்றாங்க.
ம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஹைகோர்ட் தரப்புல இருந்தும் ரொம்ப காட்டமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு.
நான் ஹைகோர்ட்டில் அதெல்லாம் கேட்கல. நாலே கேள்வி, உங்கள் கட்சி கொடி ஏன் அரை கொம்பத்தில் பறக்கலை, இரங்கல் செய்தி சொல்லலை, மூணாவது புஸ்ஸி ஆனந்த் எங்க, நாலாவது உங்களுக்கு எச் ராஜாவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்?
ம். சொல்லல.
என்ன அண்டர்ஸ்டாண்டிங்?
Okay sir. இந்த கேள்விகள் பெருவாரியான மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்க முன் வச்சிருக்கீங்க. இதுக்கான பதில் கூடிய விரைவில் தவெக தரப்புல இருந்து கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்த்து காத்திருப்போம் சார். நன்றி.
நன்றி. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.